வேதம் கைகளில இருந்தும், வேதத்தை போதிக்கிற ஆசாரியர்கள் இருந்தும், வேதத்தை பின்பற்றுகிற வைராக்கியமுள்ள ராஜாக்கள் இருந்துமே ரகசியமாக இந்த காரியத்தை எல்லாம் இவர் முறை தலைமுறையாய் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள் பாரம்பரியம் என்கிற போர்வையிலே. அதே மாதிரிதான் இன்றைக்கும் வெட்ட வெளிச்சமாய் வெளியரங்கமாய் ஆவிக்குரிய திருச்சபையாக இருக்கட்டும் அல்லது ட்ரெடிஷ்னல் சர்ச்சஸாக இருக்கட்டும், எல்லாத்துலயும் ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம் பைபிள்ல இருக்கா நீங்க தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க உங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்களை இன்றைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டு ரொம்ப வருஷமா இதை செய்கிறோம், இல்லை இந்த திருச்சபையில இதுதான் பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் செய்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம பார்த்ததை போல அசன பண்டிகை இருக்கிறது, அப்புறம் thanks giving அவர்கள் செய்கிறார்கள். அதே போல சாண்டா கிளாஸை வைத்துக்கொண்டு கிறிஸ்துமஸ் கேரல் அவர்கள் போகிறதும் வருகிறதும் இது எல்லாமே எங்க சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டா அதற்கான எந்த வசன ஆதாரத்தையும் காட்ட முடியாது. சாண்டா கிளாஸ் எங்க இருக்கிறார் பைபிள்ல? எங்கேயும் கிடையாது. ஆனா என்ன ஆவிக்குரிய திருச்சபைகள் சாண்டா கிளாஸ் இல்லாம கேரல் ரவுண்ட்ஸ் போகிறது கிடையாது. அதே போல ஆல் சோல்ஸ் டே அனுசரிக்கிறாங்க. போனவர்களுக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்னு கல்லறை திருநாள்னு சொல்லிட்டு கல்லறைக்கு போய் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலயுமே சொல்லப்படலை.